எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மாவின் மூன்று நிலைகள், அதாவது நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஆன்மா மூன்று நிலைகளாக இயங்குவதாக குறிப்பிடுகிறார். அவை காமதேனு, கற்பகம், சிந்தாமணி. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெளிவாக புரிஞ்சிக்க போகிறோம். இதை பற்றின புரிதல் நம்மளுக்கு வரணுன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆன்மா அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஆன்மா அப்படின்ற டாபிக் எளிதில் விளக்க முடியாத, யாராலையும் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாத ஒரு டாபிக். இருந்தாலும் சுருக்கமாக சொல்ல போகணுன்னாக்கா ஆன்மான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நமது உடலில் இயங்கக்கூடிய உயிர் துகள்கள், அவற்றின் கூட்டமைப்பு. அந்த உயிர் துகள்கள் நமது உடலில் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது, அது நம்மை, நமது உடலை, நமது மனதை, நமது ஆண் அதாவது நம்மளுடைய ஒட்டுமொத்த கூட்டமைப்பை எப்பா எவ்வாறு அது இயக்கி கொண்டிருக்கிறது, அந்த ஒட்டுமொத்த இயக்கமே இந்த ஆன்மா என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆன்மா நமது உடலில் மூன்று நிலைகளாக, அதாவது காமதேனு, கற்பகம், சிந்தாமணின்னு சொல்லக்கூடிய மூன்று நிலைகளாக நமது உடலில் இயங்குவதாக நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்கிறாரு. காமதேனு, தேனு என்பது பசு. ஆன்மீக உலகில் பசு என்ற சொல் ஆன்மாவை குறிக்கும். காமம் என்பது இச்சையை குறிக்கும். காமதேனு என்பது இச்சையை இயல்பாக கொண்ட ஆன்மா. அதாவது கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்ட ஆன்மா செயல் புரியும் போது விளைவுகள் பெரும்பாலும் சலிப்பும் இன்பமும் தரும். இவ்வகையில் இச்சைக்கே ஆன்மாவின் ஆற்றல் அனைத்தும் பயன்பட்டால் அது காமதேனு என்று கருதப்படுகிறது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய உயிர் துகள்களின் ஆற்றல், அதாவது நம்மளுடைய ஜீவகாந்தம் முழுவதும் இச்சைக்காக செலவ செலவிடப்பட்டால் அது காமதேனு என்று அழைக்கப்படுகிறது. சரி, ஓகே. அடுத்து கற்பகம். கற்பு கூட்டல் அகம். இங்கு ஆன்மா உயிர் வரையில் உணர்ந்து விரிந்து ஆற்றும் தகுதி பெற்ற நிலையாகும். உலகின் இன்ப துன்பங்களை துய்த்து சலிப்பும் துன்பமும் பெற்ற ஆன்மா சிந்தனையில் ஆழ்கிறது. புற இயக்கம் விடுத்து தன்னடக்கம் உண்டாகி உயிரினுடைய சிறப்பை அறிகிறது. அதாவது ச்சே என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிலை வரும்பொழுது உயிராகப்பட்டது புற இயக்கம் விடுத்து தன்னடக்கம் உண்டாகி அதனுடைய சிறப்பை அதுவே அறி அறிகின்றது. மேலும் அறிவை படர்க்கை ஆற்றலாகவே அறிந்து கொள்கிறது. விளைவறிந்து செயலாற்றும் தகைமை ஓங்குகிறது. செய்யத்தக்கன தகாததென தன் தேவையை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறது. இந்த அளவில் அறிவு உறுதி பெறுகிறது. மேலும் அதன் இயல்பும் ஒழுங்காகிறது. இவ்வாறு உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற ஆன்மாவின் அந்த மதிப்புள்ள இந்த உயர்நிலைதான் கற்பு கூட்டல் அகம். அகம் என்றால் உள்ளம், கற்பு என்றால் உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற நிலையாகும். இது ஆன்மாவின் வளர்ச்சி நிலையில் இரண்டாவது கட்டமாக கருதப்படுகிறது.
ஆன்மாவின் மூன்றாவது நிலை சிந்தாமணி. சிந்தை மணியான நிலை, அதாவது சலனமற்று புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற நிலை. கற்பகம் என்னும் நிலையில், அதாவது லாஸ்ட்டாக சொன்ன நிலையில் தன் உயர்நிலை உணர்ந்து பின் அங்கு கிட்டிய ஆற்றலால் உயிருக்கு மூல நிலை அறியும் ஆர்வம் எழுகின்றது. சிந்தனை உயர்ந்து உயிர் தனது வேகத்தை சிறிது சிறிதாக தவத்தின் மூலம் குறைத்து கொண்டே போய் முடிவில் இயக்கமற்ற அமைதி நிலையை பெறுகிறது. மேலும் அது மெய்ப்பொருளாகவே ஆகிவிடுகிறது. தனது இருப்பு நிலை அணு முதற்கொண்டு அண்டங்கள் அனைத்துக்கும் அப்பால் உள்ள பெருவெளி வரையில் நிறைந்து இருக்கும் பெருமையினை உணர்ந்து கொள்கிறது. தேவைக்கும் இருப்புக்கும் இடையே உள்ள தெய்வீக தொடர்பையும் அதன் ஒழுங்கமைப்பையும் உணர்ந்து ஆன்மா முழு அமைதி பெறுகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான ஆன்மாவின் நிலைதான் சிந்தாமணி என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் மனிதனின் முழுமை பேறு. இதற்கு ஆன்மா தன்னை அறிய வேண்டும், அப்போதுதான் அமைதி பிறக்கும் என்று நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறுகிறார். சுருக்கமாக சொல்லி முடிச்சிடலாம். காமதேனு என்றால் ஆன்மா இச்சை வயப்பட்டு அதனுடைய ஆற்றல் முழுவதும் இச்சைக்கே செலவானால் அந்த ஆன்மாவிற்கு காமதேனு என்று பெயர். கற்பகம் என்பது செயல் விளைவு அறிந்து செயல்படும் போது ஒரு ஆன்மாவினுடைய அறிவு உறுதி பெறுகிறது. மேலும் அதனுடைய இயக்கம் ஒழுங்கு பெறுகிறது. சிந்தாமணி என்னும் நிலையில் உயிரின் வேகம் தவத்தின் மூலம் சிறிது சிறிதாக குறைக்கப்பட்டு இயக்கமற்ற அமைதி நிலையை பெற்று மெய்ப்பொருளாகவே மாறி தனது இருப்பு நிலையை உணர்ந்து முழு அமைதி பெறுகிறது. இதுவே முழுமை பெறு என்பதாகும். இவ்வாறு நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஆன்மாவின் மூன்று நிலைகளை கூறுகிறார். நன்றி. வாழ்க வளமுடன். குருவே துணை.